எல்லோருக்கும் வணக்கம். காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறரை மணி சிறுகிழங்கு எடுக்க போய்கிட்டு இருக்கோம். ஒரு குட்டி வாளி. அதான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நமக்கு சிறுகிழங்குல ஒரு மூணு ரகமாக பிரிப்போம். அது போக எப்படி வெட்டி எடுக்கிறோம் நம்ம முத நாளே போட்டிருக்கலாம். இப்போ ஒரு அஞ்சாறு நாள் ஆகிட்டு மழை. அது போக கை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபோன் வந்தாலே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு ஒரே சேறு. ஒரு பன்னிர பன்னெண்டு மணி நேரம் காலையில் ஆறு மணிக்கு வந்தால் சாயங்காலம் ஆறு மணி வரைக்குமே மூணு மூணாவது நேரம், அதான் நைட் சாப்பாடு மாத்திரம் தான் வீட்டில். மற்ற ரெண்டு நேரம் சாப்பாடு நம்ம வயலில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. காலையில் ஆறு டு சாயங்காலம் ஆறு ஆறரை வரைக்கும் அப்படியே கிழங்கு எடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நம்ம கிழங்கு எடுக்கிறத அப்படியே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இன்னைய வீடியோவில் பார்ப்போம். ரெண்டு மூணு நாளாகவே வீடியோ அப்லோட் பண்ணலான்னு பார்த்தோம். சேறு மழை. பார்த்தீங்கன்னா கிழங்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி விட்டுட்டோம். அதாவது தண்ணி விட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஒரு ஏழு நாள் அந்த ஈரப்பதம் இருக்கும். அந்த கரெக்டாக ஆறாவது நாள் வரும்போதே அடுத்து மழை ஸ்டார்ட் ஆகிட்டு நல்ல வெயில் அடிச்சுது. உடனே கிளைமேட் சேஞ்ச், அதாவது பருவநிலை மாற்றம். ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா சரியான மழை. நம்ம ஏற்கனவே விட்டுருந்த தண்ணி அது போக இதெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்திங்கன்னா நெல் நடுவை. அப்போ தண்ணி ஃபுல்லாகவே நம்ம வயக்குள்ளே தான் இறங்கும். காரணம் என்னென்னா நம்ம பார் போட்டிருக்கனால அங்கே உள்ள ஈரம் ஃபுல்லாக அந்த பார் வழியாக வரும். அப்படி பார்த்திங்கன்னா நம்ம வய ஃபுல்லாகவே ஒரே ஒரு வாரம் பெஞ்ச மழையில் இருந்த பெரிய கிழங்கு ஃபுல்லாக, அதாவது அந்த கிழங்கு தான் இப்போ மார்க்கெட்டில் தொண்ணூறுரூவாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கு. அப்படி உள்ள எல்லா கிழங்கும் அழுகி போச்சு. இது ஏற்கனவே நம்ம அழுகும்னு தெரிஞ்சு தான் வச்சுருந்தோம். இருந்தாலும் நம்ம செலவு பண்ணது அதிகம். சரி, இந்த வருஷம் எதிர்பாராமல் வச்சது தான். நம்ம அதுக்கான முன்னேற்பாடெலாம் நிறைய பண்ண முடியல, ஆள் பற்றாக்குறை. தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் பல நஷ்டங்களை தாண்டி. இங்கே நம்ம நஷ்டமாக நினைக்கிறேன், அப்படியே இஷ்டப்பட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், எந்த சூழ்நிலையிலையும் நம்ம விவசாயம் எப்படி முதலீடுங்கிறது கண்டிப்பாக எடுத்துருவோம், எடுக்காமலாம் இருக்க மாட்டோம். இருந்தாலும் அந்த பெரிய அளவுக்கான லாபம் அப்படின்னு சொல்ல முடியலை. இப்போ நம்ம எடுத்திருக்க இடத்துல கிட்டத்தட்ட ஒரு பத்து மூடை இருக்கணும். நமக்கு இருந்தது ஒரு மூணே மூடை தான், ஏழு மூடை சேதம். இதெல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட போகிறதில்ல. ஆனால் என்னென்னா நமக்கு சம்பளம், ஆள் சம்பளம் அது மாத்திரம் கையிலேருந்து போய்கிட்டு இருக்கு. என்ன லாபங்கிறது சம்பளமாக போய்கிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் என்ன ஆகும்னா நமக்கு கிடைக்க வேண்டிய லாபம் கம்மியாகுது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம இறுதியாக பார்ப்போம். அதாவது நேற்று நம்ம எடுத்த இடம் பார்த்திங்க அப்படின்னா அதிலிருந்து அவ்வளோ தூரம் ஃபுல்லாக எடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் எடுக்க வேண்டிய இடத்த ஒரே நாளில் எடுத்தோம்.
இன்றைக்கி இதை ஃபுல்லாக முடித்து இங்கே வந்துடுவோம். அது போக நமக்கு இன்னும் ஒரு வயம் இருக்குது. எப்படி முதலீடு வந்துடும், பயப்பட வேண்டாம். வாங்க இன்றைக்கி பார்ப்போம் இன்றைக்கி எப்படி போகுதுன்னு. உள்ள மாதிரி வளர்த்த செடியை இப்படியே வெட்டிடாண்டி தான், வேறு வழி இல்லை. இந்த செடி இருந்துச்சுன்னா நமக்கு கிழங்கு எடுக்க விடாது. அப்படியே இதை ஃபுல்லாக இந்த மாதிரியாக அருவாளை வச்சு வெட்டி வெட்டி முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ செடி இப்படி இருக்குது, வெட்டி முடிச்சதும் பாருங்கள். அப்படி இருந்த செடியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக இறக்கிட்டோம். உள்ள பச்சை பச்சையாக கிடக்க ஃபுல்லாமே செடியை வெட்டி போட்டோம். என்ன செய்ய, நம்ம வெட்டினா தான் கிழங்கு எடுக்க முடியும். அது போக மண் வெட்டி வச்சு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த கருப்பாக இருக்கிறது ஃபுல்லாகவே அழுகல் தான். நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுத்தால் தான் ஒரு ரெண்டு கிலோ கிழங்கே சேருது. அந்தளவுக்கு மோசமாக அழுக ஆரம்பிச்சிட்டு இங்கே நஷ்டம்னு வந்தாலும் கவலைப்பட மாட்டோம், கஷ்டம்னு வந்தாலும் கவலைப்பட மாட்டோம். நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் நல்லா பழகிட்டு தானே இருக்கும், ஒரு நாள் எடுப்போம். இங்கே தொலைச்சது அங்கே தான் எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி விடப்போவதில்லை. பார்த்தீங்கன்னா எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஏதோ ஒரு வழியில் நம்ம எந்த தொழில் பண்ணாலும் லாபம்னு வரும், கொண்டாட தான் செய்வோம். ஆனால் எந்த நாளுமே திண்டாட்டமாக இருக்கிறது விவசாயிகள் மாத்திரம்தான். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு மிஷின் இன்றைக்கி. அப்பவும் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கினா நிம்மதி இருக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக விளைஞ்சிருக்கு நெல் ஃபுல்லாக. இங்கே ஒரு ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலும் நம்ம முதலுக்கு மோசமாயிருங்கிற கண்டிஷனுக்கு மிஷின் பக்கத்துலேயே நின்னாலும் வயக்குள்ளே வருத வரைக்கும் உறுதி இல்லாத ஒரு தொழில்னால் விவசாயம்தான். ஒரே திண்டாட்டம், சீக்கிரம் மாறும், ஒரு நாள் வரும் கொண்டாட்டம். அது வரைக்கும் நம்ம திண்டாடி தான் ஆகணும். தொடர்ந்து விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்போம். எவ்வளோ ஒரு லாபம் நஷ்டமாக அங்கே கணக்கு கிடையாது. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் பல நஷ்டங்களை சந்திச்சாச்சு. இது பதினஞ்சாவது வருஷம். விடமாட்டோம், தொடர்ந்து பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட ஆசை, நான் யாருக்கிட்டையும் வேலை பார்க்க மாட்டேன், யார் எனக்கு வேலை சொன்னாலும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்த வேலையை, அதாவது நம்ம வேலையை நம்ம தான் பார்த்தாகணும். காலையிலேயே வந்தால் ஒரு மூடை கிழங்கள்ளி காய போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு இருபத்தஞ்சி கேணி வெட்டி எடுக்கிறதுக்கு வெட்டி வச்சுருக்கோம். அடுத்து தார்ப்பாய் இதெல்லாம் விரித்து அப்படியே குச்சியில் சுத்தப்படுத்திட்டோம். இப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வேலையை நம்ம யாரையும் எதிர்பார்க்காம இங்கே நம்ம தனியாக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அம்மா அப்பாவை கூட எதிர்பார்க்கல. இப்படி நம்ம வேலையை நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா தான் ஓரளவு யார்கிட்டையும் வேலை பார்க்காம இருக்கலாம், கஷ்டப்படாமல் இருக்கலாம்.
சிறுகிழங்கு அதாவது மொத்தமாக செமக்க சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிடுவோம். இப்போது மார்க்கெட்டுக்கு ஏற்றுனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூடை மார்க்கெட்டுக்கு அனுப்பணும். இப்போது ஒரு பத்து முப்பது கிலோ இருக்கும். ரொம்ப சகதியாக இருக்குது. அதை கொண்டு அப்படியே காயப்படணும். வெட்டி வச்சதோடு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வேலை ஓவரு. கிழங்க பிறக்கிறதுக்கு ரகம் பிரிக்க, அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளே தனியாக தூக்கிட்டு போய் செமக்கன்னு சொல்லிட்டு அப்பா வெண்டைக்காய் பறிக்க போயிட்டாப்புல. நம்ம எடுக்கிறது இதெல்லாம் காட்டலான்னு பார்த்தோம். அப்புறம் நம்ம சாப்பிட அந்த மாதிரியா போயிட்டு வரும்போதே மணி மூணாயிட்டு. அதுக்கு மேலே மறுபடியும் வெட்டி வைக்க வேலை சரியாக இருந்துச்சு. முடியலை, முதுகு வலி தாங்க முடியலை. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.